காலையில எந்திரிச்ச உடனேயுமே பால் நம்ம கொடுத்தா குடிக்க மாட்றான்னு அவங்க அப்பாவை கொடுக்க சொன்னா எப்படி குடிக்கிறா பார்த்தீங்களா? பாப்பா கையில இந்தா வச்சுக்கோன்னு ஏதாவது திங்ஸ் கொடுத்தா போதும், அவ்வளோ பத்திரமா மேடம் பார்த்துப்பாங்க. தூங்கும் போது கூட கீழேயே போட மாட்டாங்க. எங்கே போனாலும் அதை வச்சுட்டே ட்ராவல் பண்ணுவாங்க. அந்த கேப்பில் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணியாச்சு. மக்கானா நட்ஸ்லாம் கொஞ்சம் நேரத்துக்கு ஊற வச்சு பால் சேர்த்து அடித்து வாழைப்பழத்தோடு கொடுத்தாச்சு. பால் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தண்ணி கூட ஆட் பண்ணி இந்த மாதிரி அடித்து கொடுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல வெயிட் கெயின் ஆகும். அவ்வளோ ஃபேட் இருக்குது இதில். காலையிலேக்கு பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சுன்னு எல்லாமே இன்றைக்கி சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. சரி பாத்திரத்தெல்லாம் டிஷ் வாஷரில் போட்டு விட்டா ஒரேடியாக வேலை முடியும்னு பார்த்தா அது மேலே இவ ஏறி உட்காந்துட்டு நீ எப்படி போடுவேன்னு பார்க்குறேன்னு இருந்தா. அந்த கேப்பில் கொஞ்சோண்டி டீ இருந்துச்சு, அதை குடிச்சு முடிச்சாச்சு. அடுத்து அவளுக்கு லஞ்ச் பண்ணணும். இன்னைக்கு குதிரைவாலி கோவக்காய் வச்சு ஒரு ரைஸ் பண்ணியிருப்பேன். இதோட ஃபுல் வீடியோ நான் லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். எப்போவுமே லஞ்சுக்கு முன்னாடி ஓம வாட்டர் கண்டிப்பாக கொடுத்துருவேன். ஆனால் இப்போ அது கொடுக்கறது எனக்கு பெரிய டாஸ்க்காக இருக்குது. ஏதாவது வட்டகை கிளாஸ்ன்னு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி கொடுத்தா குடிப்பா, இல்லைன்னா கண்டுபிடிச்சிட்டு இல்லை வாசனை பிடிச்சிட்டு குடிக்கவே மாட்டா. அதுக்குள்ளே சாயங்காலம் ஆயிடுச்சு. சாயங்காலம் ஸ்நாக்ஸுக்கு ஆப்பிள் வீட் வச்சு பேன் கேக் பண்ணியிருப்பேன். இன்னைக்கு போட்ட ரெசிபிஸ் எல்லாமே 8 மாத குழந்தையிலேருந்து நீங்கள் கொடுக்கலாம். நட்ஸு மில்க் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க இன்கேஸ் நீங்கள் சேர்க்கலை அப்படின்னா. பால் மட்டும் 1 வயசுக்கு மேலே கொடுங்க. நட்ஸு பழகுனதுக்கு அப்புறமா கொடுங்க. நைட்டு டின்னருக்கு எங்களுக்கு பொங்கல் செஞ்சிருந்தோம். அதுவே அவளுக்கு தாளிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்து கொடுத்தாச்சு கொஞ்சம் போல நெய் விட்டு.